நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் கொடுங்க, அதில் வந்து ராட்டிஃபிகேஷன் கொடுத்து சேர்த்துக்கிட முடியும். ஆனால் ஏன் சொல்கிறேன்னா, மக்களுக்கு என்ன தேவையோ, ஏற்கனவே வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சு எங்களோட தலைவர் கழகத் தலைவர் 4 ஆண்டு முடிஞ்சு இன்றைக்கி அஞ்சாவது ஆண்டு விழா, அஞ்சாவது வருஷம் ஆரம்பம் வேறு. இதில் வந்து என்னென்னா, மக்களோட மக்களோட மக்களை பணியாற்றம் தான் அவரோட உத்தரவு. அதுபடி பல்வேறு திட்டங்கள் மக்களுக்கு என்னென்ன வேணுமோ நேரடியாக செஞ்சு கொண்டு வந்துட்டுருக்கோம். எந்த ஒரு குறையும் இல்லைங்கிறதுக்கு வந்து நேராக சொல்ல முடியும். ஆட்டோ விளம்பரம் வச்சு அடிக்கும், நேரடியாக வர சொல்கிறோம். இது மட்டும் இல்லை, அலைய வேண்டாம்னு சொல்லி இன்றைக்கி டிஜிட்டல் மார்க்கெட் மாதிரி ஆன்லைனில் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். என்ன கம்ப்ளைண்ட் வருதோ உடனே நம்ம சானிட்டரி ஒர்க், அதாவது குப்பை சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக நம்ம பணியாளர் உங்களை வீடு தேடி வருவாங்க. அது மட்டும் இல்லை, நகர்ப்புற சுகாதார மூலமாக மக்களை தேடி மருத்துவ முகாம் இருக்குது. நம்மளோட பிஎஸ் சென்டரில் வந்து எல்லா இடத்துலையும் தினசரி செக் பண்ணி, அது டெங்கா இருக்கலாம், டெங்கு மழை நேரத்துலாம் வரும், இருந்தாலும் என்ன நோய் சீசன் தகுந்த மாதிரி என்ன இருக்குது டோர் பை டோர் செக் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படி மாநகர மக்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய அனைத்து அடிப்படை தேவைகளும் கிடைத்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இப்போ இன்று உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா சிறப்பாக போயிட்டு வந்தோம்னா குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அது எதிர்கட்சியாக இருக்கட்டும், ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், எல்லா கட்சியும் ஒன்றும் இல்லை. தவறான கருத்துக்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமூக வலைதளத்தில் ஒரு தவறான கருத்துக்கள் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் முதலமைச்சர் சொன்ன மாதிரியே தான் நானும் கருத்து சொல்கிறேன். அவர்கள் சொன்ன மாதிரி ஊக்கம் வந்து நீங்கள் கொடுக்க கொடுக்க பொதுமக்கள்கிட்டையும் பத்திரிகையாளர் ஊக்கம் கொடுக்க இன்னும் 100 மடங்கு தான் வேலை செய்யும். அந்த சலசலப்புக்கு அஞ்ச மாட்டோம். அதுதான் உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டால் சின்ன இன்னும் வாரம் வாரம் போவோம், சின்ன மீட்டிங் சொல்லிடலாம். போன வாரம் கூட பார்த்துருப்பீங்க, நம்ம மாநகராட்சி உட்பட்ட பகுதி மாநகராட்சி அதிகாரி ஏன் பந்தல் எடுத்துட்டாங்க, உன் பந்தல் எடுத்துட்டாங்க கிடையாது. இந்த மாநகராட்சியில் அனைவருக்கும் உரிமை உண்டு. யாருனாலும் மக்கள் பணி செய்யலாம், சட்டத்துக்கு உட்பட்டு. இப்போ இந்த வாசல் முன்னாடி வந்து பந்தல் போட்டால் உடனடியாக நம்ம அதிகாரி அவர்களை அப்புறப்படுத்தி எடுத்துருவாங்க. பஸ் ஸ்டாண்டு தினசரி 3000 பேர் வந்து போகிற இடம். ஏற்கனவே வந்து எந்தெந்த கட்சி உண்டோ ஆணையாளர், துணையாளர் அந்த பேருக்கு வந்து அனுமதி வரும். அனுமதி வர்றதுக்கு கொடுப்போம். யாருனாலும் மக்கள் பணி பண்ணலாம். நாங்கள் மாநகராட்சி சார்பாகவே ஒரு 10 இடத்துல வந்து தண்ணி வச்சுருக்கோம், குடிநீர் தொட்டி. பேருக்கு மட்டும் விளம்பரம் வைத்து சுகாதார கேடாக நடத்தக்கூடாது என்று என்னோட கோரிக்கை. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி தான். இப்போ நாங்கள் இருக்கோம், எங்கள் தலைவர் உத்தரவுப்படியும் போட்டிருக்கோம், அது தனி. நம்ம மாநகராட்சி வச்சுருக்காங்க, அந்த உள்ளாட்சித்துறை நிர்வாகம் சார்பாக தனி. எல்லாமே ஹைஜீனிக்காக இருக்கணும். அதுலேருந்து மக்களுக்கு சுகாதார கேடு ஏற்படுத்தக்கூடாது. அதனால் பண்ண என்ன சொல்லணும்னு இடம் இல்லாமல் தவறான நோக்கத்தை சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம பணி 100% மேலே தொடர்ந்து போவோம். நீங்கள் மனு கொடுங்க, வேறு என்னன்னாலும் உடனே தெரிவிச்சுக்கோங்க. நன்றிங்க. லைஃப்பில் அந்த ரோடு வந்துடும். சில கமிட்மெண்ட் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக பத்திரிகையாளர் இருக்கறனால ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும். நம்ம ஏற்கனவே நிறைய வித்தியாசம் பண்ணியாச்சு, முன்னேறும் மாநகராட்சியாக போயிட்டு இருக்கு. நம்ம அந்த யூஜிடி வந்து இப்போ நல்லா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம தனியார்கிட்ட ஒப்படைச்சிருக்கோம். அதாவது அந்த மேனுவலை க்ளீன் பண்ணுறதுக்குமே ஆள் இறங்கக்கூடாது, மிஷின் வச்சு தான் க்ளீன் பண்ணணும். நம்மளோட சட்டத்திட்டம் உட்பட்டு சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் படி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 8500 மேனுவல் இருக்குது. அந்த ரோட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 8500 இருக்குது. நிறைய மேனுவலை திறந்து க்ளீன் பண்ணி ஓட வச்சாச்சு. நிறைய இடத்துல இன்னும் நம்ம வந்து அந்த லைன் அடிக்காமல் இருக்கும். ஏன்னா அந்த யூஜிடி அடித்தாதான் நம்ம சுகாதாரமாக இன்னும் இருக்க முடியும். என்னோட கணக்குப்படி வந்து ஓடையில் சானிட்டரி வாட்டர் வந்து வரவே கூடாது, வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம யூஜிடி அடிக்கடிக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும். குறிப்பாக 15, 16, 17, 18 வார்டில் வேலை நடந்துட்டு இருக்கு. அது முடிஞ்சோடனே தூத்துக்குடி பழைய ஏரியாவில் உள்ளதெல்லாம் 100%, அதாவது முத்தியாபுரத்தை தவிர்த்து அங்கே ஒரு 9 வார்டு இருக்கு, தவிர்த்து அனைத்து பகுதியுமே யூஜிடி கவர் பண்ணியாச்சு. சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கு. நம்ம கடலில் சேரக்கூடாது அந்த நேரடியாக கழிவு தண்ணி, அதோட நோக்கத்தான் பண்ணிட்டு இருக்கோம். ஓடையில் 100% ஓடின இடத்துல 80% தான் ஓடிட்டு, 20% தான் ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம சானிட்டரி வாட்டர் போயிட்டு இருக்கு. அதில் தான் நம்ம மரம் வளர்க்கோம், சில இண்டஸ்ட்ரியல் கொடுக்கும் பேசிகிட்டு இருக்கோம். ஏன்னா எவ்வளோ தண்ணி நம்மளோட யூசேஜ் பண்ண கழிவு தண்ணியை சுத்திகரிக்கப்பட்டு இண்டஸ்ட்ரியல் கொடுக்கும். ஆனால் நீங்கள் வந்து யூஜிடி லைனை இன்னும் அடிக்க ஆரம்பிச்சிடலாம் தைரியமாக. முதல்ல 2 வருஷம் முன்னாடி சொன்னேன், பயந்தீங்க, யோசிங்க, அடிச்சாச்சு. இப்பவும் நம்ம எஸ்ஓ டீம் எல்லாமே வந்து அவங்கள வந்து வீட்டுக்காரங்கிட்ட அறிவுறுத்துங்க. மழை தண்ணி, அதாவது மழை பெய்கிற தண்ணி நம்ம கானில் ஓட போகுது, அது ஓடையில் வரப்போகுது, ஒரு நாள் 2 நாளில் கிளியர் ஆயிரும். நம்மளோட வீட்டில் யூஸ் பண்ணுற கழிவு நீரோ நம்ம பாத்திரம் இருக்கிற தண்ணியெல்லாம் யூஜிட்டியில் போனால் அது உரத்துக்கு செயல்படும், அது சிறப்பாக செயல்படும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மனு 546, அதாவது இந்த மாதம் சேர்க்காம 10 மாதம் உள்ளதில் இந்த நார்த் மண்டலத்தில் ஜீரோவாக இருக்குது. கிட்டத்தட்ட 4 மண்டலம் சேர்த்து 2500 வந்திருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால் தகவல் தெரிவிச்சு நன்றி.